ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக Prawn thokku தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு ஈக்குவல் ரேஷியோவில் வெங்காயம் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு டவால கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிட்டு கூடவே கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் சோம்பு, கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தக்காளியும் உள்ள சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தொக்குல தக்காளி நல்லா மசிய வெந்து வந்தால் தான் அதோட டேஸ்ட்டே வேற லெவலாக இருக்குங்க. இப்போ இந்த மசாலாலாம் கரியாமல் இருக்கிறதுக்காக நான் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போவே தக்காளி எல்லாம் நல்லா மசிய வெந்து வந்திருக்கும். மூடி போட்டு வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அதுலேருந்து தண்ணி நல்லா உறிஞ்சு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக எடுத்து வச்சிருக்க Prawn உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். Prawn ஒரு பத்து நிமிஷத்துல சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. Prawnல இருந்து வர தண்ணி இது வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட சூப்பரான Prawn thokku ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை மறக்காம சொல்லுங்க. Bye friends.